ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இருக்கீங்க?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வராகி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
மங்கிடா, மங்கி எங்கடா இருக்கு?
வராகி அம்மன் கோயிலில் இன்றைக்கி பஞ்சமினால ரொம்ப ரஷ்ஷாக எவ்வளோ பேர் விளக்கு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா.
எங்க இருக்கு?
நம்மளும் விளக்கு போட வந்திருக்கோம்.
முன்னாடி இடமே இல்லை, நாங்களே பின்னாடி வந்து
நம்ம ஆமாம், எங்களுக்கு விளக்கு போடுறதுக்கு இடமே இல்லை.
விளாண்டுக்கிட்டு இருக்கோம்.
அதனால் நின்று நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் எங்கே விளக்கு போடலாம் அப்படின்னு. பாருங்கள், வராகி அம்மன் கோயிலில் பாருங்கள் எவ்வளோ பேர் விளக்கு போட்டு. இன்றைக்கி பஞ்சமி வராகி அம்மனுக்கு உரிய நாள்னால இங்கே இவ்வளோ தூரம் போட்டிருக்காங்க.
நீங்களும் ஆனால் கோயிலுக்கு நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு போவீங்களா?
வந்து 3 மணிக்கு, இன்னும் 1 மணி நேரத்தில் வந்து 4 மணிக்கு தான் நட திறப்பாங்க. நாங்கள் வந்து சாமி கும்பிட வந்திருக்கோம். எப்பயுமே நாங்கள் வந்து வராகி அம்மன் கோயிலுக்கு வர்றதை உங்களுக்கு வீடியோவாக காமிக்கிறோம், நீங்களும் பாருங்கள், ஓகேவா?
ஓகே.
வராகி அம்மன் கோயிலுக்கு வந்ததுனால நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள்லேருந்து நம்ம விடுபட்டு இப்போ வந்து வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் யார்?
வாராகி அம்மன்.
வாராகி அம்மன் கோயில். எல்லாருமே வேடிக்கை பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் வந்து சவுண்டு கம்மியாக பேசுகிறேன். நீ வந்து சவுண்டு அதில் வந்து நாங்கள் எடிட் பண்ணுறப்ப சவுண்டு வாய்ஸ் வச்சுக்கலாம், ஓகேவா?
நாங்கள் வாய்ஸ் கோயில் நட சாத்திருக்கு, நாங்கள் விளக்கு ஏற்றிருக்கோம்.
அவர் கம்புக்கு தான் பயம் அவருக்கு. இந்த ஒன்று ஒரு இந்த லிப்ஸ்டிக்லாம் போட்டுருக்காரு, கருப்பு கலர் லிப்ஸ்டிக்கா?
ரொம்ப பயமாக இருக்கு. ஆஞ்சநேயர் இங்கே கொடுங்க, போஸ்ட் கொடுங்க.
பாருங்க, செல்ல பிடிங்கிட்டு போக பாருங்க.
ஃபேமஸ் ஆயிடுவீங்க நீங்கள், காட்டுங்க.